அருந்ததி சமூகத்தைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய மாவீரன் பொல்லான் அவர்களுடைய பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாள் விழா இரண்டு செய்திகளுக்காக ஆதித்தமிழர் பேரவை உள்ளிட்ட அனைத்து அருந்ததியர் இயக்கங்களும் இன்றைக்கு நம்மளுடைய கோரிக்கை, அருந்ததியர் சமூக மக்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்கே நினைவகம் மற்றும் திருவுருவச் சிலையை அமைத்திட்ட திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவருக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் நாம் இந்த இன்றைக்கு இந்த பேரணியை இன்றைக்கு நடத்தி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் மதிப்பிற்குரிய இந்த பேரணியில் ஆதித்தமிழர் பேரவையினுடைய கோரிக்கையை ஏற்று வருகை தந்திருக்கிற மதிப்பிற்குரிய தோழர் சமூக நீதி சமூக நீதி பாதுகாப்பு கழகத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் முத்துராஜ் அவர்கள் வாழ்த்துரை வழங்கப்படுகிறது.
பாருங்க.
ஐயா அப்படியே கேமரா பாருங்க சார், அப்படியே பாருங்க சார்.
கேட்கலைங்க.
Thank you sir.
சரி வாங்க. உங்கள் வண்டி தான் வந்தது. நான் வேற ஒரு வண்டின்னு லாக் பண்ணி அவங்க நம்பரை பார்த்துட்டு தான் வந்தேன்.
மாவீரன் பொல்லானுடைய பிறந்தநாள் நிகழ்வில் ஆதித்தமிழர் சொந்தங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அருந்ததியர் இடஒதுக்கீட்டின் கதாநாயகன் ஐயா அதியமான் அவர்கள் தலைமையில் நான் சிறு வயதிலிருந்தே அவரோட பயணித்துட்டே வருகிறேன்.
பிறந்த நாள்
பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு இன்றைய நிகழ்வுக்கும் வாய்ப்பு கொடுத்த பேரவை தோழர்களுக்கும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து மென்மேலும் மக்கள் அடர்த்தியாக வந்து வீரவணக்கம் செலுத்த வேண்டும்.
ஆ வண்டி தெரியாம தான் லாக்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் இளைஞரணியைச் சேர்ந்த தோழர் ஆத்தூர் வெங்கடேசன் அவர்கள். சால்வை.
விடுதலை போராட்ட விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களுடைய
ஐயா அப்படியே கேமரா பாருங்க சார், அப்படியே பாருங்க சார். Thank you sir.
மாவீரன் பொல்லான் அவர்களுடைய சிலையை நிறுவியதற்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பேரணியை சமூக நீதி போராளி, சமூக நீதி காவலர், தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியா முழுக்க இருக்கிற ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவராக இருக்கிற தலைவர் அதியமான் அவர்களுடைய தலைமையிலே இன்றைக்கு நடந்து முடிந்திருக்கிற இந்த பேரணி என்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இன்றைக்கு திராவிட மாடல் அரசினுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கேயோ ஒரு மூலையிலே இருக்கிற ஒரு சமூகம் என்று இந்த தமிழ் மக்கள் நினைத்து கொண்டிருந்த வேளையிலே அந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய வீரர்களாக போராளிகளாக இருக்கிற அப்படிப்பட்ட தலைவர்களை எல்லாம் முன்னிலைப்படுத்தி அந்த தலைவர்களை மரியாதை செய்கிற விதமாக இன்றைக்கு அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால்.
ஏங்க சார்? ஸ்டார்ட் முடியுது. அடுத்தது வராங்க. ஐயா பேசணும். ஐயா பேச ரெண்டு நிமிஷம் ஐயா பேச கொஞ்சம் தகவல் சொல்லுங்க. ஆ தகவல் மட்டும் சொல்லுங்க. சரி சரி.